காஞ்சிபுரம் முசரவாக்கம் பகுதியில் இயங்கி வரும் கோழிப்பண்ணையில் விற்பனைக்கு தயாராக இருந்த வளர்ப்பு பிராய்லர் கோழிகள் மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் தீக்கு இரையானதால் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் அடுத்த முசரவாக்கம் பகுதியில் ஏராளமான கோழிப்பண்ணைகள் செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மணிகண்டன் என்பவர் சொந்த இடத்தில் இரும்பு தகரத்தால் கோழிப்பண்ணை அமைத்து ஒப்பந்த முறையில் பிராய்லர் கோழியினை வளர்த்து தொழில் செய்து வருகின்றார். அந்த வகையில் கோழிப்பண்ணையில் ஐயாயிரம் பிராய்லர் கோழிகளை வளர்த்து விற்பனைக்கு தயாராக இருந்த நிலையில் தகரத்தால் அமைத்த கோழிப்பண்ணையில் வெயிலின் வெப்பம் அதிகமாக காணப்படுவதால் கோழிப்பண்ணையின் உட்புறம் ஓலைகளால் அமைத்து கோழிகளுக்கு வெயில் வெப்பமானது அதிகமாக படக்கூடாது என ஓலையினை அமைத்துள்ளார். வழக்கம் போல உணவருந்த கோழிப்பண்ணையை விட்டு வெளியேறும் பொழுது சிறிது நேரத்தில் எதிர்பாராமல் மின்கசிவு ஏற்பட்டு கோழிப்பண்ணையில் வெப்பம் தடுப்பதற்காக அமைக்கப்பட்ட ஓலையில் தீயானது ஏற்பட்டுள்ளது. இத்தீயானது எதிர்பாராமல் அனைத்து ஓலைகளிலும் பிடித்து மளமளவென எரியத் துவங்கியது. இதனை கண்ட கோழிப்பண்ணையின் உரிமையாளர் அதிர்ச்சிக்கு உள்ளாகி தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளித்தார். அதன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரமாக தண்ணீரை பீய்ச்சி தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் இக்கோழிப்பண்ணையில் ஐயாயிரம் கோழிகள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் தீக்கு இரையானது. இதனால் பாலுச்செட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்தானது அப்பகுதியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தற்செயலாக ஃபோன் நான் இப்போதான் என்ன கேட்கலாம் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண ஆ.